அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்மந்தமான பதிவுகளை தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக வெளியான ஒரு அரசு வேலைவாய்ப்பு தான். உங்களுக்கு தெரியும், ஐபிபிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய Institute of Banking Personnel Selection, அதுலேருந்து வெளியான ஒரு வேலைவாய்ப்பு. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா common recruitment process for recruitment of clerks. So clerk பதவிக்கு உண்டான வேலைவாய்ப்பு. இதுக்கு விண்ணப்பிக்கக்கூடிய டேட் என்ன அப்படின்னா இன்றைக்கிருந்து 21 நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், ஜூலை 21 வரைக்கும். அந்த பேமெண்ட்டு அப்ளை பண்ணுறதுக்கும் அதான் லாஸ்ட் டேட்டு. அந்த பிஇடி வந்து என்றைக்குன்னா 12 ஆகஸ்ட்டில். ஸோ ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறது ஆகஸ்ட்டில் பண்ணிக்கிறலாம். ஆன்லைன் எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட்டில் நடக்கும். ரிசல்ட்டு வந்து ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு வந்து செப்டம்பரில் வெளியாகும். அடுத்து மெயின் எக்ஸாம் பார்த்திங்கன்னா அக்டோபரில் வெளியாகும். அந்த யார் செலக்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு போகிறது யாருக்கு எப்போன்னா ஏப்ரல், அடுத்த வருஷம் ஏப்ரலில் வெளியாகும். இதுதான் வந்து இன்றைக்கி வெளியிட்ட அறிவிக்கை. ஸோ ஐபிபிஎஸ்க்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்குன்னு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு தனி டீம் மாதிரி நிறையா பேர் இருக்காங்க. இந்த ஐபிபிஎஸ்சில் என்னென்ன பேங்க் வங்கிகளுக்கான வேலைவாய்ப்பு இருக்குது அப்படின்னா Bank of Baroda, Bank of India, Bank of Maharashtra, Canara Bank, Central Bank of India, Indian Bank, Indian Overseas Bank, Punjab National Bank, Punjab Sind Bank, UCO Bank, Union Bank of India அப்படின்னு பல தரப்பட்ட வங்கிகள் வந்து இந்த ஐபிபிஎஸ் எக்ஸாமில் வந்து அவங்க வந்து இது பண்ணுறாங்க. ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு தெரியும், எனி டிகிரி இருந்தால் போதும் இதுக்கு. அது மற்றபடி நார்மலாக உள்ள குவாலிஃபிகேஷன் தான். ஸோ விருப்பம் உள்ளவங்க வந்து அப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஐபிபிஎஸ்க்கு என்னென்ன சிலபஸ்ஸு என்னென்ன இருக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும், அதான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அந்த general aptitude, general awareness, English, அப்புறம் இந்த மாதிரி தான் கேட்டிருப்பாங்க. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு பண்ணுற மாதிரி நம்ம இப்போ நம்ம அதுக்கு ப்ரிப்பேர் பண்ண முடியாது. டோட்டலாக டிஃப்ரெண்ட்டு. டிஎன்பிஎஸ்சியை விட இது நமக்கு போர்ஷன் கம்மி. ஆனால் அதில் வந்து நெகட்டிவ் மார்க் இருக்குது, டிஎன்பிஎஸ்சியில் அது கிடையாது. ஸோ அதனால் வந்து பேங்க் எக்ஸாம் ட்ரை பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியான நியூஸாக இருக்கும். ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். பேங்க் எக்ஸாம் ட்ரை பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக பிகாம் முடித்தவங்க, இந்த மாதிரி அக்கௌண்ட்ஸ் முடித்தவங்களுக்கு இந்த எக்ஸாம் எழுத சொல்லுங்கள். பேங்க் எக்ஸாமு அவங்க கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாம் பேட்டர்னு. மொத்தம் ப்ரிலிமினரிஸு, மெயின்ஸு. ப்ரிலிமினரிஸு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் லாங்குவேஜுக்கு 30 கொஸ்டின் 30 மார்க்கு. அப்புறம் நியூமெரிக்கல் எபிலிட்டிக்கு 35 கொஸ்டினுக்கு 35 மார்க்கு. அப்புறம் ரீசனிங் எபிலிட்டிக்கு 35 கொஸ்டினுக்கு 35 மார்க்கு. ஸோ டோட்டலாக கொஸ்டின் 100 கொஸ்டின் 100 மார்க்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா 60 மினிட்ஸ்லேயே எக்ஸாம் எழுதணும். இது முழுக்க முழுக்க ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன். அடுத்து இந்த ப்ரிலிமினரி பாஸ் பண்ணால் தான் நீங்கள் மெயினுக்கு போக முடியும். மெயின் எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா அது ஜென்ரல் ஃபினான்சியல் அவேர்னஸ்ஸு 50 கொஸ்டின்ஸு 50 மார்க்ஸு. அப்புறம் ஜென்ரல் இங்கிலீஷு 40 கொஸ்டின்னு 40 மார்க்கு. அப்புறம் reasoning ability and computer aptitude 50 question 60 mark. அப்புறம் குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடுக்கு 50 கொஸ்டின்னு 50 மார்க்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா 190 கொஸ்டின்னு 200 மார்க்ஸு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இதனுடைய இது. ஸோ விருப்பம் இது நீங்கள் ப்ரிலிம்ஸு மெயின்ஸு பாஸ் பண்ணால் உங்களுக்கு போஸ்டிங் தான், இன்டர்வியூலாம் கிடையாது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து நம்மளுடைய இங்கிலீஷு, ஹிந்தி, தமிழ் மூணுலேயுமே இருக்கும் நம்மளுடைய எக்ஸாமுடைய டெஸ்ட்டு. ஸோ அப்ளை பண்ணுங்கள், டவுட்னா கேளுங்க, உங்களுடைய ஃப்ரெண்டுகளுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரிலிமினரி எக்ஸாமாக இருந்தாலும் மெயின் எக்ஸாம் இருந்தாலும் நீங்கள் தப்பான கொஸ்டினை ஆன்சர் செலக்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு மைனஸ் மார்க் இருக்குது. அதாவது 0.25 மார்க் வந்து அவங்க வந்து மைனஸ் பண்ணுவாங்க. இதுதான் வந்து என்னுடைய இது. ஸோ ஏதாவது உங்களுக்கு வந்து டவுட் இருந்தால் நீங்கள் கேட்டுக்கிடலாம். நல்ல எக்ஸாம் சென்டரில் போய் நீங்கள் படிங்க, அப்போ தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் ஒரு கோச்சிங் சென்டர் போனால் போதும், அங்கே தர அந்த கைட்னஸ்ஸு அந்த அந்த ஷார்ட்கட்ஸ்லாம் நீங்கள் அப்சர்வ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் எக்ஸாமுக்கு நீங்கள் வீட்டிலேருந்தே கூட நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிக்கிறலாம். ஸோ நல்லா படிங்க. Thank you.